வன பருவம். என் மாமா எனக்கு என்ன கட்டளையிடுகிறாரோ அதை நான் தெய்வீக ஏற்பாட்டாக ஏற்றுக்கொள்வேன். இதுதான் யுதிஷ்டிரரின் மனப்பான்மை. இனிமேல் நாம் அவரை தர்மபுத்திரர் என்றும் தர்மராஜா என்றும் அழைப்போம். இந்த இரண்டு பெயர்களும் அவருக்கு மிகவும் பொருத்தமானவை. வாழ்க்கையின் ஒரு பகுதியாக செழிப்பு இருப்பது போலவே துன்பமும் ஒன்றுதான். உண்மையில் பிந்தையதை விட துன்பமே சிறந்த பயிற்சி மைதானம். தர்மபுத்திரர் தனக்கு ஏற்பட்ட துரதிர்ஷ்டத்தை அமைதியாக ஏற்றுக்கொண்டார். அவர் காம்யக காட்டிற்குச் சென்று அங்கு குடியேறினார். முனிவர்களும் நல்லவர்களும் தொடர்ந்து அவரது ஆசிரமத்திற்குச் சென்று கொண்டிருந்தனர். அவர்களுக்கு உணவளிப்பதில் உள்ள சிக்கல் அவரை உற்று நோக்கியது. பூமியில் உள்ள உயிர்களை பேணுபவர் சூரியனிடம் தனது பிரச்சினையை தீர்க்க அவர் பிரார்த்தனை செய்தார். சூரிய கடவுள் அவரது பிரார்த்தனைக்கும் தவத்திற்கும் பதிலளித்து தீராத ஒரு பாத்திரத்தை அவருக்கு வழங்கினார். திரௌபதி தனது அன்றாட உணவுப் பொருட்களை சமைத்து இந்த பாத்திரத்தில் வைக்க வேண்டும். பின்னர் அன்று எத்தனை விருந்தினர்கள் வந்தாலும் அதிலிருந்து பரிமாற முடியும். பின்னர் நான்கு இளைய சகோதரர்களுக்கும் உணவளிக்கப்படும். பீமனுக்கு தினமும் பெரும் பங்கு இருந்தது. தர்மராஜா அவர்களுக்கு பிறகு சாப்பிட்டார். எல்லாவற்றிற்கும் மேலாக திரௌபதியை சாப்பிட்டார். பின்னர் பாத்திரம் அன்றைய தினம் காலியாகிவிடும். அதன் மிகுதியான சக்தி அடுத்த நாள் மீண்டும் தொடங்கும், ஆனால் அதே நாளில் அல்ல. கப்பலின் இந்த நற்பண்பு பன்னிரண்டு ஆண்டுகள் அவர்களின் நாடுகடத்தப்பட்ட காலம் வரை தொடரும். இதனால் அவர்களுக்கு விருந்தோம்பல் மிகுதியாக உறுதி செய்யப்பட்டது. திருதராஷ்டிரன் விதுரனை அழைத்து பாண்டவர்கள் காட்டிற்கு அனுப்பப்பட்ட பிறகு நிலைமை எப்படி இருக்கிறது என்று விசாரித்தான். விதுரர் ஒரு இருண்ட படத்தை கொடுத்தார். பாண்டவ சகோதரர்கள் மீது நடத்தப்பட்ட மோசடியில் மக்கள் திருப்தி அடையவில்லை. துரியோதனனை விட தர்மராஜாவின் ஆட்சியை அவர்கள் அதிகம் விரும்பினர். உறவினரின் ராஜ்யத்தை சட்டவிரோதமாக அபகரிப்பது ஆபத்தில் முடிந்தது. Duryodhana தனது வஞ்சக வெற்றிக்கு சிறந்தவன் அல்ல. அவன் இதயத்தில் பயம் பதுங்கியிருந்தது. மன அமைதி என்பது அவனுக்கு தெரியாத ஒன்று. பாண்டவர்கள் காட்டில் எவ்வளவு அதிகமாக வாடுகிறார்களோ அவ்வளவு அதிகமாக கௌரவர்களின் பாவம் பெருகியது. நாடுகடத்தப்பட்ட பாண்டவர்களை திரும்ப அழைத்து அவர்களுடைய சாம்ராஜ்யத்தை அவர்களிடம் மீட்டெடுப்பதே புத்திசாலித்தனமான வழி. இரண்டு ராஜ்யங்களும் அமைதியுடனும் அன்புடனும் அருகருகே செழிக்க முடியும். மருமகன்களுக்குச் செய்யப்பட்ட துரோகத்திற்கு சரியான நேரத்தில் பரிகாரம் செய்யப்படாவிட்டால் திருதராஷ்டிரனின் மகன்களின் அழிவு உறுதியானது. பீமனும் அர்ஜுனனும் வேண்டுமென்றே அபகரிப்பாளர்களை வெல்வார்கள் என்பது உறுதி. இந்த நிலைப்பாட்டை சித்தரிப்பது திருதராஷ்டிரனுக்கு மிகவும் அதிகமாக இருந்தது. அவர் விதுரரை தவறாக புரிந்து கொண்டார். அவரை கௌரவர்களின் நலம் விரும்பி அல்ல, பாண்டவர்களின் நலம் விரும்பி என்று கருதினார்.
நீ தப்பியோடியவர்களிடம் அவ்வளவு பற்று கொண்டிருந்தால் நீ எங்களுடன் அல்ல, அவர்களுடன் சென்று வாழலாம். இவ்வாறு கூறிவிட்டு குருட மன்னன் தன் குடியிருப்பிற்குள் நுழைந்தான். விதுரர் தனக்குச் சொன்னபடி செய்தார். அவர் காம்யக காட்டிற்குச் சென்று நகரத்தின் துயரமான நிலைமையை யுதிஷ்டிரனிடம் தெரிவித்தார். ஆனால் சில வாரங்கள் கழித்து குருட மன்னன் அமைதியான நிலையில் அதை அறிந்து கொண்டான். விதுரரின் பகுப்பாய்வு சரியானது என்பதை உணர்ந்து அவரது அவசரமான கருத்துக்களுக்கு வருத்தம் தெரிவித்து அவருக்கு செய்தி அனுப்பி அவரை ஹஸ்தினாபுரத்திற்கு அழைத்தார். விதுரர் காட்டிற்குச் சென்று திரும்பியதை Duryodhana உறவினர்களிடையே சமரச முயற்சியாக விளக்கினார். அது நடந்தால் பாண்டவர்கள் மீண்டும் முக்கியத்துவம் பெற்று கௌரவர்களை மறைப்பார்கள். எனவே காட்டில் உள்ள போட்டியாளர்களை கொன்று பிரச்சினையை நிரந்தரமாக தீர்க்க Duryodhana சதி செய்தான். ஆனால் வியாசர் தலையிட்டு தனது காட்டு முயற்சியின் பயனற்ற தன்மையை எச்சரித்தார். அடுத்து வியாசர் தன்னைத்தானே திருதராஷ்டிரனிடம் காட்டி தனது மகனின் தன்னைத்தானே அழித்துக்கொள்ளும் துன்மார்க்கத்தைச் சரிபார்க்கும்படியும் எச்சரித்தார். Maitreya ஒரு திட்டவட்டமான பணியுடன் ஹஸ்தினாபுரத்திற்கு அடுத்ததாக வந்தார். நாடு முழுவதும் யாத்திரை மேற்கொண்ட அவர் காம்யக காட்டில் தற்செயலாக தர்மராஜரை சந்தித்து ஹஸ்தினாபுரத்தில் பகடை விளையாட்டின் வளர்ச்சியை கற்றுக்கொண்டார். பீஷ்மர் மற்றும் திருதராஷ்டிரரால் எப்படி இவ்வளவு தீய தந்திரம் நடக்க அனுமதிக்கப்பட்டது என்று முனிவர் ஆச்சரியப்பட்டார். அடுத்து Maitreya முனிவர் Duryodhana ஐ சந்தித்து பாண்டவர்களை அழிக்கும் மோசமான விளையாட்டிலிருந்து விலகுமாறு அறிவுறுத்தினார். திமிர்பிடித்த கௌரவர் ஆலோசகரின் தொடையை ஏளனமாக தடவி கேலி செய்தார். Maitreya கோபமடைந்து பீமனின் கதாயுதத்தால் அந்த தொடை உடைக்கப்படும்போது நீ போர்க்களத்தில் இறந்துவிடுவாய் என்று சபித்தார்.